தன் குடும்பமாக நினைத்து செயலாற்றிக் கொண்டிருக்கும் நம் பள்ளியின் பெருமைக்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களே, இந்த உலகிலே மிக சிறப்பான பணி என்று சொன்னால் மிகவும் சிறப்பான பணி, உண்மையான பணி, உயர்வான பணி, பல சுமைகள் இருந்தாலும் சுகமான பணி, ஆசிரியர் பணியை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற என்னுடைய ஆசிரியர் பெரும் பெருமக்களே மற்றும் இளங்கன்று, ஒரு கன்றுக்குட்டி, ஒரு க ஒரு ப பசு கன்று ஈன்ற உடன் அந்த கன்றுக்குட்டியானது உடனே துள்ளி குதித்து ஓடும். அப்படிப்பட்ட பருவத்தை உடைய மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான இனிமையான சுவையான காலை வணக்கம். வணக்கம் சொல்றதுக்கு இவ்வளோ தேவையா? ஆ சரி, உங்களோடு இன்னைக்கு ஒரு இது ஒரு வித்தியாசமாக ஒன்று சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு வித்தியாசமாக சொல்லணும் அப்படின்னு ஒன்றும் இல்லை. நம் பள்ளியில் பேச்சு போட்டி அப்படின்னு சொன்னாலே யார் ஒரு சில பேர் நினைவுக்கு வரும். யாரெல்லாம் நினைவுக்கு வருவாங்க? ஆ, பார்கவி, அப்புறம் அப்புறம் யாரு? பிரதீப், கோகுலவாசன், அப்புறம் அப்புறம் என் பேர் சொல்லுவீங்க பார்க்குறேன், சொல்ல மாட்டீங்க ஐயா. ஆ பவதாரணி, இன்னும் பதினொன்றாவது பன்னெண்டாவதுல சில மாணவர் இருக்காங்க. சரி, அவங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கினது, அவங்கள பார்த்து ஏன் நம்மளும் இது போல் பேச முயற்சி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சிறு முயற்சி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பவதாரணிலாம் பார்த்து நான் இப்போ பேச போகிறேன் ஒரு தலைப்பில். சரியா? எப்படி பேசணும்னு தெரியல, இருந்தாலும் பேசி பார்ப்போம். சரி, நான் ஆரம்பிக்கிறேன். அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கம். நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு கல்வியின் சிறப்பு, அதுவே நமக்கு தரும் பெருமதிப்பு. வறுமை நீக்குவது கல்வி, நம்மை வாழ வைப்பது கல்வி. வறுமை நீக்குவது கல்வி, நம்மை வாழ வைப்பது கல்வி. கல்வியை கற்றவன் வாழ்வு கற்கண்டாய் இனிக்கும், கல்லாதன் வாழ்வு கசப்பாய் தானே இருக்கும். கல்வியை கற்றவன் வாழ்வு கற்கண்டாய் இனிக்கும், கல்லாதன் வாழ்வு கசப்பாய் தானே இருக்கும். அடித்தட்டு மனிதனையும் அதிகாரம் படைத்த மனிதனாக்குவது கல்வி. அடித்தட்டு மனிதனையும் அதிகாரம் படைத்த மனிதனாக்குவது கல்வி. அவ்வை பாட்டியை நம் அனைவருக்கும் தெரியும் என்றால் அது அவர் கற்ற கல்வியே. கல்வியே நம்மை ஏற்றும் ஏணிப்படி, கல்வியே நம்மை ஏற்றும் ஏணிப்படி. இது தெரிந்தும் கூட ஏன் படிக்காமல் இருக்கிறார்கள் சிலர் இப்படி? இது தெரிந்தும் கூட ஏன் படிக்காமல் இருக்கிறார்கள் சிலர் இப்படி? எனவே கல்வியே சிறப்பு, அதுவே நமக்கு தரும் பெருமதிப்பு என்று கூறிக்கொண்டு மூன்று எழுத்தில் நன்றி கூறி, ஐந்து எழுத்தில் வணக்கம் சொல்லி, ஏழு எழுத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிக்கலாம். இது என்ன ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்ககிட்ட இருந்து சின்ன சின்ன பசங்கள்ட்ட கற்றுக்கணும். இப்போ நம்ம ஏதாவது பேசணும், நானே சரியாக பேசலை, இன்னும் நிறையா கற்றுக்கணும். எனவே மாணவர்கள் ஐயா உங்களிடமிருந்து நான் கற்றுக்கொண்டது. எனவே திறமைகள் உங்களிடம் நிறைய இருக்கின்றன, அந்த திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு பேச்சு படி சொன்னாதான் நம்ம படிக்கணும், அப்பதான் நம்ம அஹ், வந்து மேடையை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு வேணாம். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தலைப்பு, ஒரு நிமிடம் பேசினா போதும், நீங்கள் வந்து பேசுங்க, சரிங்களா? இங்கே மேடைக்கு வந்து நீங்கள் ஒரு நிமிடம் ஏதேனும் ஒரு தலைப்பில் வந்து உங்கள் இந்த மேடையை பயன்படுத்தி பேசுமாறு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.